நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ போன வாரத்தில் மூணு நாலு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சு எங்கள் திருச்சியில் வெள்ளமெல்லாம் வந்துருச்சு. நான் கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். மழையோட பனியும் சேர்ந்து குளிர் வாட்டி எடுத்துருச்சு எங்களை எல்லாம். அதனால் திருச்சி ஊட்டியானதுன்னு போட்டிருக்கேன். இன்றைக்கி கூட எங்கள் ஊர் பேப்பரில் வந்திருக்கு, திருச்சி சிரபுஞ்சியானது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி அதிக மழைக்கு அப்புறம் செடிகள் எல்லாம் நிச்சயமாக வாடி போகும். இந்த கும்குவாட் ஆரஞ்சோட இலைகளை எல்லாம் பாருங்கள், மழைக்கு அப்புறம் எப்படி மஞ்சள் நிறமாக போயிடுச்சு. பச்சையங்கள்லாம் அப்படியே தண்ணியோடு எடுத்துகிட்டு போயிருக்கு பச்சையத்தை கொடுக்க வேண்டிய உரங்கள் எல்லாம். இது பாவக்காயோட இலை எப்படி இருக்குது பாருங்கள். மழை நல்லது அப்படிங்கிறாங்க. மழையில் தான் சத்துக்கள் இருக்குது, நிறையா சத்துக்கள் இருக்குது அப்படின்ட்டு. உண்மைதான், மழை தண்ணியில் நிறையா சத்துக்கள் இருக்க தான் செய்யுது. மாதம் மும்மாரி பெய்யணும் அப்படிம்பாங்க, உண்மைதான். மா ஒரு மாதத்துக்கு மூணு தடவை, பத்து நாளைக்கு ஒரு தடவை நமக்கு மிதமான இயல்பான மழை பெஞ்சிட்டு அடுத்து ஒம்பது நாளைக்கு காஞ்சுதுன்னு சொன்னால் அந்த செடிகள்லாம் நல்லா வளமாக வளரும். ஒரேடியாக ஒரு வாரம் தொடர்ந்து வானம் பொத்துக்கிட்டு ஊற்றும் பொழுது இந்த அதுவும் தொட்டியில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாம் அதிக அளவு தண்ணியால் க்ரோ பேக்லேருந்து தண்ணியும் மண்ணும் வெளியேறதுனால உரங்கள் எல்லாம் நிச்சயமாக வெளியேறிடும். இப்போ பார்க்குறீங்க இந்த பெரிய ரெக்டாங்குலர் பேகு எங்கள் தோட்டத்தில், இதில் தான் புடலங்காயும் அவரைக்காயும் போட்டிருக்கோம். மழைக்கு அப்புறம் நான் காலையில் வந்து பார்த்தாக்க இந்த தொட்டி அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்தது. அதில் எந்த இடத்துல ஓட்டை இருக்குது குத்தி விடுறதுக்குன்னு தெரியல. கொட்டுற மழையில் நானும் வயசான காலத்தில் தலையில் துணியை போட்டுக்கிட்டு தான் கொடையை வச்சோம்னாக்கா குத்தி விட முடியாது. அப்படியே கண்டுபிடிச்சி நாலு துவாரங்களை கண்டுபிடிச்சி குத்தி விட்டேன். அப்புறம் தான் தண்ணி போகுது வெளியே. அப்படி வெளியே போகிற தண்ணி டீ டிகாஷன் கலரில் இருக்குது. அதோடு இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி மண்ணெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு பாருங்கள். இந்த இடத்துல தான் தண்ணி வெளியே போகணும். அந்த துவாரம் வச்சுருக்கோம். அப்படியே தொட்டியில் இருக்கிற மண்ணுகளையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு வந்துருச்சு. இதனால் நிச்சயமாக செடிகள் வெளுத்து போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பாதி செடிகள் வெளுத்து போயிருச்சு. இப்போ இந்த நிலையிலிருந்து செடிகளை நாம் காப்பாற்றுறதுக்கு ஒரு உரம் கொடுக்கணும். அந்த உரத்தில் பச்சையமும் அதிகமாக இருக்கணும், மற்ற சத்துக்களும் அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி இலைகள்லேருந்து அந்த உரத்தை தயார் பண்ணி நாம் கொடுக்கலாம். இந்த உரத்தை கொரியன் உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொரிய விவசாய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதுனால இதை அப்படி இந்த கொரியன் விர கொரியன் உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உரம் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உரத்தை பசுமையான இலைகள்லேருந்து, நல்லா சத்து மிகுந்த இலைகள்லேருந்து, மூலிகை செடிகள்லேருந்து கூட தயாரிக்கலாம். இதை வந்து காலையில் ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இலைகளை எல்லாம் பறிச்சிடணும். பறித்து கொண்டாந்து அதோட சில பொருள்களை சேர்த்து இந்த உரத்தை செய்யணும். அந்த உரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த உரத்தினால என்ன நன்மைகள் நமக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதை திரவ உரமாக மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண் வளமையாகும். மண்ணில் இருக்கிற பாக்டீரியாக்கள்லாம் நல்லா வளரும். அதனால் வந்துட்டு அந்த பாக்டீரியாக்கள் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து செடிகளுக்கு நல்லா கொடுக்கும். இந்த உரம் வந்துட்டு செடிகளுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை நடைபெறதுக்கு உதவி செய்யும். அதோட கூட நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது செடிகளுக்கு கொடுக்கும். இந்த இலைகளில் வந்துட்டு பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மழைக்கு அப்புறம் சோர்ந்து போய் பூத்து காய்க்கிற தன்மையை நிறுத்திட்ட செடிகள் மறுபடியும் பூத்து காய்க்கிறதுக்கு இந்த உரம் வழிவகுக்கும். அதோட கூட பூச்சி விரட்டியாகவும் இந்த உரம் பயன்படும். இந்த உரத்தை என்னென்ன செடிகள்ல இருந்து எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மல்பெரி இலை, வெள்ளரி இலை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, வாழை இலை. இது பாருங்கள், இது மணத்தக்காளி கீரை. இதிலேருந்து கூட செய்யலாம், சத்து மிகுந்தது. போன வருஷம் நான் சக்கரவள்ளி கிழங்கு இலையிலேருந்து தான் செய்து கொடுத்தேன். நல்ல ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்தது. இப்போ இந்த வருஷம் நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போடலை. இந்த மாதிரி வேகமாக வளரக்கூடிய செடிகளுடைய இலைகளில் இருந்துட்டு நாம் வந்து இந்த கொரியன் உரத்தை தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டில் கீழ் வீட்டு தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன செடி தரையில் படர்ந்துருக்கு. அதுக்கு பேர் வந்து சிறு புள்ளடி, நல்ல மூலிகை. அதையும் அதோட கூட காணாவாழை முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த காணாவாழை இதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குப்பைமேனி இருக்குது. இந்த மூணையும் தான் போட்டு இன்றைக்கி நான் வந்து கொரியன் உரம் தயாரிக்க போகிறேன். மூணுமே நல்ல மூலிகை செடிகள். உணவாகவும் நாம் பயன்படுத்தலாம். பல நோய்களையும் தீர்க்கும். இந்த இலைகளோட நுண்ணிப்பாகத்தை மட்டும்தான் நாம் எடுத்துக்கணும். ஏன்னா அங்கே தான் வளர்ச்சி ஹார்மோன்கள் இருக்கும், வளர்ச்சி ஹார்மோன்களும் இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து சோர்ந்து போன செடிகளை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது. மூன்று செடிகளோட இலைகளையும் நாம் பறித்து எடுத்துக்குவோம். இந்த சிறு புல்லடி அப்படியே கொடி மாதிரி தரையில் படர்ந்திருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம் வாங்க.
இந்த கொரியன் உரம் தயாரிப்பதற்காக இப்போ மூன்று விதமான இந்த செடிகளை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். காணாவாழை, இது சிறு புள்ளடி, இது வந்துட்டு குப்பை மேனி இலை. இப்போ முதல்ல நாம் சிறு புள்ளடியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது மூணுமே சிறந்த ஆயுர்வேதிக் மூலிகைகள். இது முதல்ல இந்த சிறுபுள்ளடி, சிறுபுள்ளடியில் வந்து பாலிஃபினால் காம்பவுண்ட்ஸ் நிறையா இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து செரிமான கோளாறு மாந்தம்னு சொல்லுவாங்க, அதுக்கு உரிய இந்த மருந்து இதில் தயாரிக்க தயாரித்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்துட்டு நரம்பு மண்டலத்தை வந்து இது வலுப்படுத்தும். காயங்களுக்கு மேலே போட்டாக்கா புண்களை ஆற வைக்கும் ஒரு சிறந்த மூலிகை. அதே மாதிரி தான் இந்த குப்பைமேனி வந்து விஷக்கடி, ஆஸ்துமா, வாதம், அப்புறம் இந்த பைல்ஸு இதுக்கெல்லாம் வந்து மருந்தாக பயன்படுது. எல்லாத்துக்கும் மேலே இது வந்து புண்களை ஆட்டக்கூடியது. தோல் நோய்க்கு சிறந்த மருந்து இது. தோல் நோயில் இருக்கக்கூடிய கருப்பு புள்ளிகள் மற்ற எல்லா விதமான கோளாறுகளையும் போக்கக்கூடியது. சளி, இருமல், காய்ச்சலுக்கும் மருந்தாக பயன்படுது. இந்த காணாவாழையும் அதே மாதிரி தான். கோழை அகற்றி, இதுக்கு பேரே கோழை அகற்றி, நெஞ்சு அகற்றிடும். அடுத்து வந்துட்டு இந்த காணாவாழை இரத்த விருத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த யூட்ரஸ் ப்ராப்ளங்களுக்கெல்லாம் இதை மருந்தாக சாப்பிட்லாம். முறையாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் ஆண்களுக்கு இந்த தாது விருத்திக்கும் இந்த காணாவாழை பயன்படுது. இது போன ரெண்டுமே நல்ல ஆயுர்வேதிக் மருந்து தான். இந்த காணாவாழையே மருந்துன்னே நமக்கெல்லாம் தெரியாது. ஆரம்பத்தில் நாம் இதெல்லாம் கழைச்செடின்னு நானே நிறையா பிடுங்கி எரிஞ்சிருக்கேன். இப்போ வாங்க இந்த மூணையும் வச்சு எப்படி நாம் வந்துட்டு கொரியன் உரம் தயாரிக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முதல்ல இது மூணையும் சின்ன சின்ன பீஸாக நாம் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வாங்க இதை இந்த இந்த பாட்டிலில் போடணும். இந்த பாட்டிலில் போடுறதுக்கு முன்னாடி இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்குவோம். நாம் பாருங்கள், இந்த பாத்திரத்தில் எடுத்திருக்கோம். இப்படி பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ம் எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து சம பங்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். லேயர் பை லேயராக போடணும். ஆனால் பாட்டில் சின்னதாக இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிறது நல்லது. நல்லா கலக்க முடியும் நமக்கு. வெயிட் எவ்வளோ இருக்குமோ தோராயமாக அந்த அளவுக்கு நாம் இதில் நாட்டு சர்க்கரையை போட்டுட்டோம். நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா பிசைஞ்சு விடலாம்.
இப்போ நல்லா பெரட்டி விட்டுறலாம். சர்க்கரையும் இலைகளும் நல்லா கலக்கிற மாதிரி பெரட்டி விட்டுக்குவோம்.
பெரட்டி விட பெரட்டி விட அப்படியே ரெண்டும் நல்லா தரோவாக கலந்துரும். இப்போ நல்லா நாட்டு சர்க்கரையும் இந்த இலைகளையும் பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போவே கொஞ்சம் அப்படியே அமுங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சிறு புள்ளடியை கட் பண்ணும் பொழுது அப்படியே ஒரே கடலை வாசம். அந்த வாசம் வந்தாலே இதுல நைட்ரஜன் சத்து அதிகமா இருக்கு அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். இந்த ம மழை காலத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வாடி இருக்கிற செடிகள் நல்லா செழிப்பா வளர்றதுக்காக தான் இந்த உரத்தை நாம இப்ப தயார் பண்ணிட்டு இருக்கோம். அது இந்த கீரைகளை நறுக்கிறப்பவே நமக்கு புரிஞ்சு போச்சு. இங்க பாருங்க, இப்ப சர்க்கரையோட சேர்த்த இந்த கீரை கம் மூலிகைகளை இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்குள்ள நாம போட்டுக்குவோம். கம்ப்ளீட்டா எடுத்து நல்லா போட்டுடலாம். போட்டுட்டு எல்லா கீரையும் இப்போ பாட்டிலில் போட்டாச்சு. இதை வந்து ஒரு ஏர் டைட்டு மூடியால் மூடி நல்லா டைட்டாக மூடி நிழல்ல வச்சிடலாம். இது எப்படியும் தயாராகிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். இதில் நாம் டேட் போட்டு வச்சுக்கலாம். மூடிக்கு மேலே எழுதியாச்சு, கொரியன் உரம் due on seventeen twelve two thousand twenty four. இதை கொண்டு போய் பத்திரமான இடத்துல வச்சுருவோம்.
இந்த உரம் தயாரித்து மூணு மாதம் ஆகுதுங்க. செப்டம்பர் பதினெட்டு நான் இந்த உரம் தயாரித்தேன். இதில் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், கொரியன் உரம் due on seventeen twelve two thousand twenty four அப்படின்ட்டு. மூணு மாதம் கழித்து மழையெல்லாம் முடிஞ்ச பிறகு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இதை வந்து நான் இந்த பாட்டிலில் தயார் பண்ணி வச்சுருக்கேன். ப்ராசஸிங் நடக்குதுன்னா பாட்டில் நிறையா போட்ட இலைகள்லாம் கீழே உட்கார ஆரம்பிக்கும். நான் ஒரு அஞ்சு நாள் கழித்து மறுபடியும் கிளறி விட்டேன். லேசாக ஆரம்பிக்க கீழே இறங்க ஆரம்பிச்சது பத்து நாளைக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் இது அப்படியே கம்ப்ளீட்டாக கீழே இறங்குச்சு. முழு பாட்டில்லையும் போட்டது இப்போ இவ்வளோ தான் இறங்கியிருக்கு பாருங்கள். எல்லா இலையும் நல்லா ஊறி போய் அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அடியில் தங்கியிருக்கு. இதை வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளையிலேருந்து கூட உபயோகப்படுத்தலாம், ஆறு மாதத்துக்கு உபயோகப்படுத்தலாம். இப்போ வாங்க இதை நாம் வடிகட்டி எடுத்துக்குவோம். பாட்டிலை திறந்த உடனே நல்லா பழ வாசம் வருது. எவ்வளோ கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது பாருங்கள், அப்படியே டிகாஷன் மாதிரி. இது கொஞ்சமாக வடிகட்டி எடுத்துக்குவோம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரொம்ப நல்ல உரம் இது. இந்த உரத்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் கொடுத்தா போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதை அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்துக்குவோம். ஏன்னா செடிகளெல்லாம் ரொம்ப மழையில் எல்லாம் வாடி போயிருக்கு. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எம்எல் இருக்கும். இதை வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஊற்றிட்டோம் நம்ம. இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். என்ன கலரில் இருக்குது பாருங்கள், அப்படியே டிகாஷன் கலரில் வந்துருச்சு.
இப்படி நாம் தயாரிக்கும் பொழுது நான் அதில் சில சமயம் வெள்ளம் மாதிரி படலம் வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னாக்க வெல்லம் பத்தலைன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டுறணும் நம்ம அதில். அதுக்கப்புறம் அது லேசாக முட்டை முட்டையாக வரும். கடைசியில் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னோம்னா அந்த முட்டையெல்லாம் அடங்கி போயிடும். அந்த சமயத்தில் நாம் எடுத்து இதை வந்து உபயோகப்படுத்தலாம். இப்போ வாங்க, இந்த உரத்தை நாம் முதல்ல மண்ணுக்கு கொடுப்போம். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு நூறு எம்எல் ஊற்றி விட்டோம்னா போகிறோம். இப்போ பாருங்கள், இது எந்தெந்த செடிக்கு கொடுக்கலான்னா, நர்சரியில் இருக்கிற செடியில் இருந்துட்டு பூத்து காய்க்கிற செடிகள், அறுவடைக்கு தயாராக இருக்கிற செடிகள் எல்லாத்துக்குமே இதை நாம் கொடுக்கலாம். இப்போ இந்த மிளகா செடிக்கு கொடுக்குறோம், நம்ம கொடுத்துட்டோம். காய்கறி செடிகள், பூச்செடிகள், இப்போ பாருங்கள் ரோஸ் செடிக்கு கொடுக்குறோம். மொட்டு விட்டுருக்கு, நல்லா நிறையா மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் செடிக்கு கொடுக்கலாம். பக்கத்துலேயே அத்திப்பழ செடி இருக்குது, இதுக்கும் நாம் கொடுத்துருவோம். இது முள்ளு சீதாமரம், இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு, மொட்டை காட்டுறேன். இதுவும் அதனால இதுக்கு நல்லா ஒரு டம்ளர் பக்கத்தில் இந்த உரத்தை கொடுத்துருவோம். இதுதான் முள்ளு சீத்தா பூவு. இங்கே இது அவரை செடி, பெரிய செடி, நல்லா பூ வந்து காய்க்குது. இங்கே பாருங்கள், பிஞ்சுகள் எல்லாம் கீழே உதிர்ந்துருக்கு. அதனால இதுக்கு ஒரு முந்நூறு எம்எல் கொடுத்துருவோம். எவ்வளோ காய் கீழே உளுந்து கிடக்கு பாருங்க. இது செண்பகம் செடி, செடியில் பூக்கக்கூடியது. இதை வந்து ஒரு வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். இதுக்கும் கொடுத்துர்லாம். இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் இந்த உரத்தை மண்ணுக்கு கொடுத்துர்லாம். இப்போ வாங்க எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கரைசலில் நாம் மண்ணுக்கு கொடுத்த கரைசலில் ஒரு மக்கு எடுத்து இந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்குவோம். அது கூட ஒரு மக்கு தண்ணியும் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இலைகளுக்கு அடியில் ஸ்ப்ரே பண்ணலாம். மூக்குத்தி அவரை செடியில் பூச்சி வந்துருச்சு. இப்போ மூக்குத்தி அவரை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும்.
அடியில் இலைக்கு அடியில் தான் இது ஸ்ப்ரே பண்ணுறோம். அதனால கொடி காய்கறிகளுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது ஈஸி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி இருக்குது பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது. இந்த தக்காளி செடிக்கும் அடியில் இந்த இலைகளுக்கெல்லாம் நாம் ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணும் பொழுது உடனடியாக சத்து சேர்ந்து அந்த ஒளிச்சேர்க்கைக்கு உதவும். நாம் காப்பாற்றின ஸ்டார் ஃப்ரூட் இங்கே இருக்குது மரம், அதுக்கும் நாம் ஸ்ப்ரே பண்ணிக்குவோம். தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்குமே இலைகளுக்கு அடியில் ஸ்ப்ரே பண்ணோம். இந்த கத்திரிக்காய் செடிக்கு அடியில் தான் ஸ்ப்ரே பண்ணுறோம் பாருங்கள். இப்படி அடிகளுக்கு சிலை இலைகளுக்கு அடியில் கொடி காய்கறிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதுதான் பூச்சிகளால் அதிக தாக்குதலுக்கு உள்ளாகிறது. இது பாவக்காய் செடி. அவரைக்காய் செடியில் பிஞ்சுகளும் காய்களும் இருக்குது பாருங்கள். சில காய்களில் பூச்சி தாக்குதல் வந்திருக்கு. அதனால் இந்த அவரைக்காய் செடிக்கும் நாம் நல்லா இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். தோட்டத்தில் இருக்கிற அத்தனை செடிகளுக்குமே நாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறது ரொம்ப நல்லது. இது மாதிரி நாம் தொடர்ந்து செய்யலாம். பத்து நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செய்தோன்னா நம்ம தோட்டம் நல்லா வளமையாக வீரியமாக செடிகள் எல்லாம் வளர்ந்து நமக்கு ஆரோக்கியமான செடிகள் நிறைய அறுவடையை கொடுக்கும். இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.